This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மஷ்ரூம் குழம்பு தான் பார்க்க போறோம். இந்த குழம்பை நீங்க இதே மெத்தட்ல பண்ணும்போது இது இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்ல காம்பினேஷனா இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். ரொம்ப ஈஸியா அதை செஞ்சிடலாம். வாங்க இந்த மஷ்ரூம் குழம்பு எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா மற்ற மசாலா பொருட்களை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பீஸ் பட்டை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு நான் ஆட் பண்றேன். இப்போ இது எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ்ல இது கூட 10 பல் அளவுக்கு பூண்டு பொடி பொடியா நறுக்கி அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகா அதையும் நான் ஆட் பண்றேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ பொடியா நறுக்குன வெங்காயம் நான் ஆட் பண்றேன். நான் இன்னைக்கு 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயத்தோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும். இப்போ இது கூட நான் தக்காளி ஆட் பண்றேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி நான் ஆட் பண்றேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இது எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசியணும், அந்த அளவுக்கு இது நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளி குக் ஆகிறதுக்காக ஒரு அரைக்கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இதை மூடி வச்சு 2ல இருந்து 3 நிமிஷம் போல cook பண்ணா போதும், நமக்கு தக்காளி நல்லா cook ஆயிடும். இப்போ நான் 3 நிமிஷம் போல cook பண்ணியிருக்கேன். தக்காளி நல்லா cook ஆயிடுச்சு. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜ்ல நம்ம மஷ்ரூமை ஆட் பண்ணிடலாம். மஷ்ரூமை நல்லா க்ளீன் பண்ணிட்டு கழுவிட்டு கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா மூடி வச்சு சிம்ல வச்சு ஒரு 3 நிமிஷம் போல நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ மஷ்ரூம் ஃபுல்லா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா மஷ்ரூமை வேக வச்சுக்கலாம். மூடி வச்சு ஒரு 3 நிமிஷம் போல வேக வச்சா போதும், இது நல்லா வெந்துடும். இப்போ 3 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். மஷ்ரூம் ஃபுல்லாக நல்லா cook ஆயிருக்கு. இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ மஷ்ரூம் ஃபுல்லாக நல்லா cook ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜ்ல இது கூட 1 கப் அளவுக்கு நான் திக்கான தேங்காய் பால் ஊத்துறேன். இந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு தேவைப்பட்டா தண்ணி கொஞ்சம் நீங்க ஊத்திக்கலாம். தேங்காய் பால் ஊத்துனதுக்கு அப்புறமா குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சோன்னா சிம்ல வச்சு 2ல இருந்து 3 நிமிஷம் வரை cook பண்ணா போதும். ரொம்ப நேரம் cook பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா cook ஆயிடுச்சு. ஆயில் ஃபுல்லா செப்பரேட்டா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல ஃபைனலா கொஞ்சமா கொத்தமல்லி இலைகள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு தடவை மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜ்ல நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு மஷ்ரூம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்ப நீங்க இதே மெத்தட்ல பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இந்த recipe யை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.